அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திரங்களுடைய இந்த தாரா பலன் அப்படிங்கிறது நாம நம்முடைய ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் முடிவெடுக்கக்கூடிய சுப பலன் தரக்கூடிய நட்சத்திர பட்டியலில் மட்டும் வராது. 12 பாவக ரீதியாக நாம பிறந்த லக்கணத்துக்கு 12 பாவகங்கள்லையும் இந்த தாரா பலன் வந்து சூட்சுமமாக வேலை செய்யும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இப்ப லக்கணமும் ராசியும் ஒரே ராசியிலேயே அமைச்சு வச்சுக்கோங்க. லக்கணமும் வைந்த ராசியும் ஜென்ம ராசியும் ஒரே ராசியாக வந்துருச்சுன்னு சொன்னா இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய சம்பத்து நட்சத்திரம் லக்ன புள்ளியிலேயே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒருத்தருக்கு சம்பத்து நட்சத்திரம் லக்னமும் ராசியும் ஒன்னா இருந்ததுன்னா அவருக்கு லக்ன பாவத்தை இயக்கக்கூடிய தன்முனைப்பு, சுயமரியாதை, கௌரவம் இதெல்லாத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய நட்சத்திரமாக சம்பத்து நட்சத்திரம் வேலை செய்யும். இதுவே இப்ப லக்னம் வேற ராசியும் வேறையா இருக்கும்போது இதே சம்பத்து நட்சத்திரம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, சம்பத்து நட்சத்திரங்கிற பொது பலனை தாண்டி இந்த சம்பத்து நட்சத்திரம் லக்னத்துக்கு எந்த பாவத்துல செயல்படுதோ அந்த பாவகத்துக்கு உண்டான ஏற்ற இறக்கங்களை தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பை இதே சம்பத்து நட்சத்திரம் அடையும். அப்படின்னா கண்டிப்பாக சம்பத்து நட்சத்திரம், அதே மாதிரி சேம நட்சத்திரம், சாதக நட்சத்திரம், மைத்திரம், பரம மைத்திரம் சொல்லக்கூடிய சுபபலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே நம்ம ஜாதகத்துல 12 பாவகங்கள்லையும் நமக்கு பலன் கொடுக்கிறது காத்துக்கிட்டு இருக்கும். இப்படி கோச்சாரத்துல கிரகங்கள் எல்லாமே நமக்கு அதிக அளவுல சுபபலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள்ல சம்பத்து நட்சத்திரம், இது மாதிரி சாதக நட்சத்திரம், சேமம், அதே மாதிரி மைத்திரம், பரம மைத்திரத்துல எல்லாம் கோச்சாரத்துல வரும்போது எந்த பாவத்துல சஞ்சரிக்கிறோ அந்த பாவத்துக்கு உண்டான பலன்களையும் நமக்கு சுபபலனாக கொடுக்கும். அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிக சுபபலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் பட்டியல் நமக்கு வேணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை பத்தி தான் நாம நாளை மறுநாள் மதுரையில் நடக்கக்கூடிய நட்சத்திர ஜோதிட வகுப்புல உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரம் எந்த அளவுக்கு 100% 90% நல்லது செய்யுமா, இல்ல 100% நல்லது செய்யுமா, அல்லது 40% செய்யுமா, 50% செய்யுமா, இப்படிங்கிற எல்லா விதமான இந்த ரேஷியோவை நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சி இந்த வகுப்புல இடம்பெறுது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்களே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் வீட்டுல பொதுவான ராசி பலன் பார்க்காம சூட்சுமமான ராசி பலன்களை பார்க்க முடியும். துல்லியமாக வரக்கூடிய நல்லது கெட்டதை நீங்க கணிக்க முடியும். இதற்கான வாய்ப்பு தான் இந்த நட்சத்திர ஜோதிட வகுப்புல நம்ம கொடுக்கிறோம். தவறாம மதுரையில் நடக்கக்கூடிய இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டு உங்களுடைய நட்சத்திர ஜோதிட அறிவை நீங்க மேம்படுத்திக்கோங்க. அனைவரும் வாங்க, ஜோதிட அறிவை வளர்த்து கொண்டு காலமாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஜோதிடத்தில் முன்னோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.